இன்றைக்கு நான் உளுந்த உளுத்தங்களி கிண்ட போகிறேன். அரிசி மாவும் உளுந்தும் போட்டு உளுத்தங்களி கிண்ட போகிறேன். அதுக்கு நான் அரிசியை ரெண்டு மணித்தியாலம் ஊற விட்டுட்டு இப்போ வடிய ஒரு ரெண்டு மணித்தியாலம் விட்டேன். ஒரு சொட்டு தண்ணியும் அதில் இல்லை. இனி மாவாக கிரைண்டரில் அரைச்சிட்டு அரிச்சிட்டு காட்டுறேன். இன்றைக்கு நான் இந்த இரும்பு சட்டியில் தான் களி கிண்ட போகிறேன், உளுத்தங்களி. அதுக்கு அடுப்பில் தான் கிண்ட போகிறேன். இதில் வச்சு கரைச்சி கொண்டு போய் அங்கே வச்சு கிண்ட போகிறேன். முதலில் இந்த பாருங்கோ, நூற்றி ஐம்பது கிராம் அரிசி இடித்து அரிச்சு வச்சுருக்கிறேன். நூற்றி ஐம்பது கிராம் அரிசி மா போடுங்கோ. அதே மாதிரி உளுத்தம்மா, இது நான் கடையில் வேண்டினதான். உளுத்தம்மா நூ நூறு கிராம் போடுறேன். சரி, இந்த கித்தூள் சர்க்கரை வந்து இது நூற்றி ஐம்பது கிராம் போடுறேன். இனிப்பு பத்தாட்டி அப்புறம் பார்த்து கொஞ்சம் சீனி போடுவோம். இங்கே பாருங்கோ, ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் விட்டு நல்லா கரைக்க வேணும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் கரைச்சிட்டு உளுத்தங்களி யாருக்கெல்லாம் ஞாபகம் பெறுகிறது? ஊரில் பெருசாயின பிள்ளைகளுக்கு, வயதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு இதைத்தான் கொடுப்பினான். உடம்புக்கு நல்ல தைரியம் அது. இப்போ இங்கே எங்கே அந்த இதெல்லாம் கொடுக்குறையில தானே இப்படி நல்லா கரைக்கவும். அப்புறம் இது கொஞ்சம் அவிஞ்சு வரைக்கும் நாங்கள் முதல் பால் விடுவோம். இப்போ இனி வெளியில் போய் அடுப்பு மூட்டிட்டு வா. இப்போ கொஞ்சம் பிறகு ஏலக்காய், சீரகம், மிளகு சேர்த்தும் குத்தி போட்டால் தேங்காய் பாலுக்கு நல்லா இருக்கும், வாசனையாக. இதுதான் எங்களுடைய அடுப்பு. நான் இது புதுசாக அமேசானில் வேண்டினேன். இதை இன்றைக்கு இன்றைக்கு தான் முதல் முறை எரிக்க எரித்து பார்க்க போகிறேன். மேலால் போடுறேன், பிறகு இந்த இப்படி கீழால் வைக்கலாம். பிறகு பெரிய பிறகு வைக்கல, அப்படி சிராட்டியால் அடித்து சுத்தியலால் உடைச்சு உடைச்சு தான் வைக்கவும்.
கொஞ்சம் உப்பும் போடவும்.
நான் நினச்சேன் அமேசானில் வேணும், இதுக்கு பிறகு வைக்க பத்தாது, சின்ன வட்டை தானே, பிறகு என்ன செய்யலாமன்ட்டு நாங்கள் இப்போ இந்த சிரட்டை இருக்குல்ல, அதை இப்படி சுத்தியலால் உடைச்சி போட்டு வைக்கலாம்.
இதுதான் எங்கட ஸ்ரீலங்கா உளுத்தங்களி. இதுங்கிற ஸ்ரீலங்கா அகப்பை. இன்றைக்கு உளுத்தங்களி கிண்டோணுமென்ற ஆசையில் கிண்டினா பாருங்கோ. வெயிலாக இருக்குத்தான், ஆனாலும் நாங்கள் ஊரில் மாதிரி அடுப்பு வச்சு உளுத்தங்களி கிண்டுறோம். அந்த வேண்டுற சிரட்டையை வீணாக்காமல் உடைச்சி போட்டு அந்த சிரட்டையெல்லாம் நான் கிண்ட போகிறேன். கிண்டி வரைக்க காட்டுறேன்.
இப்போ எடுத்து வச்ச முதல் பாலையும் ஊற்றுவோம். அப் இனி ஊற்றிட்டு கிண்டவோம். இப்போ இடித்து வச்ச ஏலக்காய் தூளையும் போடும். இந்த அடுப்பு நல்லா சூப்பர் வெக்க வருது. வேண்டினதுக்கு பிரயோசனம்தான். நல்ல அடுப்பு.
இப்போ பாருங்கோ, அருமையான களி ரெடி ஆயிடுச்சு.
களிக்கு இனிப்பு எல்லாம் போதுமானது. நான் போட்ட இனிப்பே போதும்.
உளுத்தங்களி நல்ல வாசமாக இருக்கு. உளுந்தன் எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு.
ஓகே. களி வந்து நல்ல வடிவாக ரெடியாயிடுச்சு. யாழ்ப்பாணத்து உளுத்தங்களி. இதே போல் நீங்களும் செய்து சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம்.